பாலத்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்கிற முழக்கம் உலகம் முழுக்க ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது.
U S, shame on you!
Canada, Britain, France உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலுடன் நெருங்கிய நட்புறவை கொண்டிருந்தாலும் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக வரலாற்று
Recognizes the state of
Historic decision.
முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன.
U K will recognise the state of Palestine.
Canada intends to recognize the state of Palestine.
Australia will recognise the state of Palestine.
பாலத்தீனத்தை தனி நாடாக அறிவித்தால் என்ன நடக்கும்? முக்கிய உலக நாடுகள் பாலத்தீனத்தை அடுத்தடுத்து அங்கீகரிப்பதன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பாலத்தீனத்திற்கு தனி நாடு என்கிற சர்வதேச அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமெனில் முதலில் ஐக்கிய நாடுகள் சபை பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டும். ஐநாவில் மொத்தம் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. பாலத்தீனத்திற்கு பார்வையாளர் அந்தஸ்து மட்டுமே உள்ளது. பாலத்தீனத்தால் ஐநாவில் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் மீது வாக்களிக்க முடியாது. ஆனால் விவாதங்களில் பங்கேற்க முடியும். பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க பதினைந்து நாடுகள் அங்கம் வகிக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் குறைந்தது ஒன்பது நாடுகளின் ஆதரவும் பொதுச்சபையில் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவும் தேவை. அதே நேரம் America, Britain, Russia, China, France ஆகிய நிரந்தர உறுப்பு நாடுகள் பாலத்தீனத்திற்கு எதிராக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்கா பாலத்தீன விவகாரங்கள் குறித்து ஐநாவில் கொண்டுவரப்படும் முக்கிய தீர்மானங்களின் போதெல்லாம் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தடுப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. ஐநாவில் உள்ள மொத்த உறுப்பு நாடுகளில் இந்தியா உள்பட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துவிட்டன. இருப்பினும் வீட்டோ அதிகாரத்தால் பாலத்தீனத்தால் இதுவரை உறுப்பு நாடாக முடியவில்லை. அதேபோல ஒரு நாடு மற்றொரு நாட்டை அங்கீகரிக்க சர்வதேச சட்டங்களின் கீழ் நான்கு நிபந்தனைகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மாண்டிவிடி ஒப்பந்தத்தின்படி நிலையான மக்கள் தொகை, வரையறுக்கப்பட்ட எல்லை, முறையான அரசு, இதர நாடுகளுடன் ராஜ்ய ரீதியிலான உறவை வைத்துக் கொள்ளும் திறன் ஆகியவை ஒரு நாட்டிடம் இருக்க வேண்டும். இருப்பினும் பாலத்தீன விவகாரத்தில் உலக நாடுகளிடையே இதில் கருத்து முரண்பாடுகள் நிலவுகின்றன. மேலும் சர்வதேச சட்ட விதிகள் இஸ்ரேலால் கடுமையான சேதங்களை சந்தித்த பாலத்தீனத்திற்கு பொருந்தாது என்கிற வாதமும் முன்வைக்கப்படுகிறது. தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் பாலத்தீனத்திற்கு என்ன கிடைக்கும்? உலக நாடுகளுடனான ராஜ்ய உறவுகளை பாலத்தீனத்தால் பெற முடியும். நினைத்த இடங்களில் தூதரகங்களை நிறுவ முடியும். உலக நாடுகளுடன் வலுவான வர்த்தக பொருளாதார உறவை தொடங்கி நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியும். சர்வதேச அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு எளிதாக பிற நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யலாம். முக்கியமாக போரால் அதிகம் பாதிக்கப்பட்ட பாலத்தீனம் நீதி கோரி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நாட முடியும். அதே நேரம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் உடனடியாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளையும் நிறுத்திவிட முடியாது. மாறாக சர்வதேச நாடுகளுடனான ராஜ்ய உறவை வைத்து இஸ்ரேலுக்கு தகுந்த முறையில் அழுத்தம் கொடுக்க முடியும். தனிநாடு அந்தஸ்து கிடைப்பது பாலத்தீனத்தின் நீண்டகால ரத்தம் தோய்ந்த வரலாற்றுக்கு மருந்தாக அமையும். ஆனால் இது அவ்வளவு சுலபமும் இல்லை. பாலத்தீன தனிநாடு கோரிக்கையை இஸ்ரேல் தொடக்கம் முதலே கடுமையாக எதிர்த்து வருகிறது. சமீபத்தில் ஐரோப்பிய நாடுகள் பாலத்தீனத்தை அங்கீகரித்த போதும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu பாலத்தீனம் என்கிற ஒரு நாடு ஒரு காலத்திலும் உருவாகாது என கடுமையாக எதிர்வினையாற்றியிருந்தார்.
ממערב לירדן.
இஸ்ரேலின் எண்ணத்தையே அமெரிக்காவும் வெளிப்படுத்தி வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது ஹமாஸுக்கு வழங்கும் மிகப்பெரிய வெகுமதியாக அமையும் என விமர்சித்தார்.
For Hamas terrorists come together. We will come together. We can't forget October seventh, can we?
நாம் அக்டோபர் ஏழு தாக்குதலை மறக்க முடியாது.
Now it seems to encourage continued conflict.
தற்போது மோதலை தொடர்ச்சியாக ஊக்குவிப்பதற்காக இங்குள்ள சிலர் ஒருதலைபட்சமாக பாலத்தீன அரசை அங்கீகரிக்க முயல்கின்றனர்.
Some of these parties recognize a Palestinian state. The rewards will be Hamas terrorists for their atrocities.
இது hamas பயங்கரவாதிகளின் அட்டூழியங்களுக்கு மிகச்சிறந்த வெகுமதி அளித்தது போல ஆகிவிடும்.
This would be a reward for these horrible atrocities.
பாலத்தீனத்தை ஐரோப்பிய நாடுகள் அடுத்தடுத்து அங்கீகரிப்பதற்கு பின்னால் அதிகரித்து வரும் மக்கள் எழுச்சியும் முக்கிய காரணம். காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச அளவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் வீதிகளில் மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். மேற்கத்திய நாடுகளின் இரட்டை நிலைப்பாடு கடும் விமர்சனத்திற்குள்ளானது. தங்கள் நாட்டு மக்களை ஆறுதல் படுத்தவும் இனப்படுகொலைக்கு எதிரான நிலைப்பாட்டை உறுதி செய்யவுமே சில நாடுகள் பாலத்தீனத்தை அங்கீகரிக்க முன்வந்துள்ளதாக சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் இருநாட்டு தீர்வு என்கிற முழக்கத்தை மேற்கத்திய நாடுகள் அழுத்தமாக முன்வைத்துள்ளன. அதே நேரம் பாலத்தீனத்தை அங்கீகரிக்கும் முன்வரும் நாடுகள் சில நிபந்தனைகளையும் விதிப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
This intention is predicated on the Palestinian Authority's commitment not
உதாரணமாக Canada, Australia ஆகிய நாடுகள் பாலத்தீனத்தை அங்கீகரித்த போதிலும் அடுத்த ஆண்டுக்குள் தேர்தல் நடத்த வேண்டும், தேர்தலில் hamas பங்கேற்க கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளை விதித்துள்ளன.
The General Assembly in September. Australia will recognise.
ஆனால் மேற்கத்திய நாடுகள் பாலத்தீனத்தை அங்கீகரிக்க முன்வந்த போதிலும் காசாவில் அழுகுரல் ஓய்ந்தபாடில்லை.
هل تنفذ قرار من ال ثمانية وأربعين
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் இருந்து இதுவரை ஒரு தீர்வு கூட கிடைக்கவில்லை. பாலத்தீனமாக இருந்தாலும் சரி, காசாவாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் இங்கு வாழ்வது குறித்து எடுக்கப்பட்ட முடிவுகளில் இதுவரை ஒன்று கூட செயல்படுத்தப்படவில்லை. பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதால் எந்த பயனும் இல்லை. இந்த போரை நிறுத்த கடவுளை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
ربنا يوقف الحرب وخلاص.
பாலத்தீனத்தை தனி நாடாக உலக நாடுகள் அங்கீகரிப்பது இஸ்ரேலுக்கு ஒரு வகையிலான எச்சரிக்கை சமிகை என்றாலும் இதனால் காசாவில் நிகழ்ந்து வரும் போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என்று மட்டும் சொல்லிவிட முடியாது என்பதே சர்வதேச அரசியல் நிபுணர்களின் கணிப்பாக உள்ளது.